வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
முருகனும் சின்னாவும் இன்றைக்கு ஒரு விஷயம் பற்றி கதைக்க போறோம். என்ன?
எஸ், உண்மையா.
நேற்று ஒரு விஷயம் மிகவும் மகிழ்ச்சியாக நடந்திருக்குது, நடந்து நிறைவேறி இருக்கு, சந்தோஷமாக நடந்து நிறைவேறி இருக்கு.
மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடந்தது. ம்.
என்ன விஷயம்?
ம். எங்களுடைய மாவீரர் தின நாள்.
மாவீரர் நாள், மாவீரர்களுக்குரிய நாள் 27ஆம் தேதி என கார்த்திகை 27.
ம். கார்த்திகை 27.
அது மறக்க முடியாத ஒருவராலும்.
ம்.
தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் உயிர்கள் அவர்கள் என்ன, தமிழ் மக்களின் உயிர்கள் மறக்க முடியாத ஒன்று.
ம்.
அவர்களுடைய நினைவு நாள் நேற்று மிகவும் என்னென்று சொல்வது, நிறைய பேர் நடைபெற்றது.
நிறைய பேர் இந்த முறை என்னால் ஒரு தடைகள் ஒன்றும் இல்லாதால நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
தடைகள் இல்லை. வீதி தடைகளோ, மனத்தடைகளோ, பேச்சு தடைகளோ, கமரா தடைகளோ ஒன்றும் இல்லை.
ம். <laughs> ஒன்றும் இல்லை.
அனைவரும் சுதந்திரமாக, மனிதனுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டது போன்ற ஒரு சுதந்திர நாடு மாதிரி மக்கள் அனைவரும் சென்று அந்தந்த இடங்களில் போய் தங்கள் தங்கள் உறவினர்களுக்கு அந்த நேரத்துக்கு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தினார்கள்.
ம். அஞ்சலி செலுத்தினவங்க.
இதற்கெல்லாம் காரணம் ஒன்று இருக்கிறது.
ம்.
ஏனென்று சொன்னால் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நாங்கள் நடைபெற்ற இத்தனை வருட காலத்துக்குரிய மாவீரர் தினத்திலும் மிகவும் தடைகளை எதிர்கொண்டு என்ன பயத்தின் அடிப்படையில் சிலர் பயந்தவர்கள் போகாமல் நின்று, போனால் தங்களுடைய முகந்தெரிந்து விடுமோ என்று அஞ்சியும் இருந்து பயந்து பயந்து விளக்கேற்றி வந்தவர்களும் இருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஆனால் அது எல்லாத்தையும் தவிடு பொடியாகி உடைத்தெறிந்து நேற்று மிகவும் அமைதியாக நடைபெற்றது.
நேற்று தவறுபடி ஆயிடுச்சு. ம்.
இதற்கெல்லாம் காரணம் இன்றைய மாற்றத்திற்கான அரசாங்கமே காரணம்.
அரசாங்கம்.
எதை சொன்னார்களோ அதை செய்தார்கள் இல்லையா?
விடுவோம் என்றார்கள்.
சொன்ன விட்டார்கள்.
சுதந்திரமா விட்டோம், விட்டுட்டார்.
சின்ன சின்ன நிபந்தனைகள் தான் போட்டார்கள், கணக்க நிபந்தனை ஒன்றும் போட இல்லை.
ம். ம். ம்.
அதெல்லாம் எங்களுக்கு சுசுப்பி.
சுசுப்பி.
இந்த பெரிய தடைகளை எல்லாம் நாங்கள் தாண்டி போய் செய்தார்களுக்கு இது பெரிய இது, இவை சொன்னதே பெருங்காரியம் அப்பாடாண்டு அவர் சொன்னதே அதை செய்ய, அது உண்மையாக ஆடம்பரம் விஷயங்களை தான் அவர்கள் சொன்னார்கள்.
ம். ம். ம்.
அதை அவர் தவிர்த்தார்கள்.
ம். ம்.
மக்கள் அமைதியான முறையில் செய்தார்கள். ஆனால் இயற்கை ஒன்றுதான் தடையா இருந்தது நாங்கள் நினைச்சோம்.
ம். ம்.
இப்படியெல்லாம் சில சில இடங்களெல்லாம் மழை பெய்திருக்கு.
ம்.
யாழ் மாவட்டம் மேகங்கள் அமைதி காத்தன இல்லையா?
ம்.
மழை மேகங்கள் எல்லாம் அப்படியே நின்று பார்த்து கொண்டு நின்ற மாதிரி இருந்தது.
சுழண்டு கொண்டிருந்த அந்த சுழற்சியெல்லாம் நின்றுட்டுது.
சுழன்று கொண்டு சுழற்சியில நின்று இருக்குது.
அவர் தாளமுகம் அப்படியே நிற்கிறார்.
அப்படி நிற்கிற நேற்று வரையில் ஒரு தூறல் கூட இல்லாமல் அந்த விளக்கேற்றுகிற நேரம் மக்கள் மிகவும் அழகாக விளக்கேற்றி தங்களுடைய அந்த அஞ்சலியை மிகவும் மனப்பூர்வமாக நிகழ்த்தினார்கள்.
ஆனால் அந்த நேற்று வர இல்லை. ம். ம். ம்.
இயற்கைக்கு மிகவும் நன்றிகள்.
ம்.
இயற்கையும் எங்களுக்கு, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மாவீரர்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளித்து விட்டதற்கு இயற்கைக்கு நன்றி, எங்களுடைய அரசுக்கு நன்றி.
உணர்வுகளுக்கு மதிப்பு, உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்திருக்கு.
அதைவிட எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே தேசிய பட்டியலில் சென்று தான் சொல்வேன், இதை செய்ய வைப்பேன், இது மக்களின் உரிமை, மக்களினுடைய சுதந்திரம், அதை செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதியுடன் பேசி அரசாங்கத்துடன் பேசி செய்த எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும் மிகவும் எங்களுடைய தமிழ் மக்கள் சார்பில், உலக தமிழ் மக்கள் சார்பில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். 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 சந்திரசேகரன் ஐயாக்கு சார்பில் நன்றி.
இந்த மாவீரர் தினம் இந்தியா தமிழ்நாட்டிலும் சீமான் தலைமையிலையும் நடந்தது.
ஆ.
மிகவும் கோலாகலம். புலம்பெயர் தமிழர்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடினார்கள் அவர்கள்.
விமர்சையா.
அது வருட வருடம் அவர்கள் நடக்கிறது எங்கண்ட மக்களுக்கு தான் அது ஒரு பிரச்சனையாக இருந்தது.
ம்.
இந்த முறை இது நான் வடிவாக நடந்ததற்கு இது தொடர வேண்டும், இது ஒவ்வொரு வருடமும் தொடர வேண்டும்.
ம்.
அதற்கு எங்களுடைய அரசு நிலைக்க வேண்டும்.
ம்.
ஏன்னா இந்த அரசு இருந்தால் உண்மையிலே இந்த விஷயம்டாப்பா தமிழ் மக்களுக்கு ஒரு பொன்னான ஒரு விஷயம் இல்லையே, மனதிலே பதிகிற ஒரு விஷயம் பதிஞ்சிட்டு இதுக்கு உதவி செய்தவனே எங்களுடைய உயிர் உள்ளவரையும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
ஓ ஓ ஓ. பதிஞ்சிட்டு.
தமிழ் மக்கள்
மறந்தா அது என்னன்னு சொல்ல தெரியல நான்.
மறக்க மாட்டார்கள்.
என்ன? ம்.
ஏனென்று சொன்னால் அவர்கள் கடவுளே, நேற்று நான் நினைக்கிறேன் போட் போடாதேன்னா நானும் போட்டிருக்கலாமோன்னு யோசிச்சிருக்கேன்.
<laughs>
இப்படி நானும் போட்டிருக்கலாமே இல்லை, அப்படி ஒரு உணர்வு வரும். இது மனித ஒரு மற்றவர்கள் குறை நினைக்க கூடாது, உங்களை என்ன எங்களுக்கு எதிராக அரசாங்கத்துக்கு சார்பு அப்படி இல்லை.
ஆ.
இது மனித மரங்கள் உணர்வுகள் தானே.
ம். ம்.
எனக்கு உதவி செய்கிறவனுக்கு நான் உதவி செய்யலைன்றது ஒரு உறுத்தலும் இருக்கும்.
ஓ.
என்ன நான் நினைக்கிறேன், இது நடந்த தேர்தல் நடந்தால் 6 ஆசனம் சரி, 6 ஆசனமும் அரசுக்கு தான் போயிருக்கு இல்லையே.
சரி போயிருக்கு. போயிருக்கு என்ன?
சிலோட மாகாண சபைகள் உள்ளூராட்சி தேர்தல்கள் நிலப்பாடு எப்படி தலைகீழா மாறப்போதோ இல்லையா இல்லையே, அந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கு. சிம்பிளா வராங்களப்பா, சிம்பிளா போறாங்க. எத்தனை கோடி ரூபா ஜனாதிபதி அனுமதியில மிச்சம் முடிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க?
அந்த இது பார்லிமெண்ட் முதலாவது கூட்டத்தொடருக்கு செலவு குறைஞ்சிருக்கு.
200 மில்லியன் கூட்டத்தொடருக்கு முதலாவது பாராளுமன்றம் சேமிக்கப்பட்டிருக்கின்றா.
செலவு சேமிக்கப்பட்டிருக்குது.
எப்படி சிம்பிளா செய்யணும், சொன்னதை செய்யணும் இல்லையோ?
ம். ம்.
எங்கண்ட விடியம், எங்கண்ட மாவீரர்கிட்ட விடியமே முதல் கதை இல்லையே.
ம்.
எங்களுக்கு சொன்னார்கள், செய்தார்கள்.
சரிதான்.
அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மாவீரர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இல்லையே, மாவீரர்களின் ஆத்மா, அவர்களின் ஆத்மா இருக்கின்றது, எங்களை சுற்றி நிற்கின்றது, எங்களை பாதுகாக்கின்றது என்றது நேற்று மழையிலிருந்து புரிந்தது இல்லையே.
நன்றி கொள்றோம். ம். <laughs> நிச்சயமாக.
மழை இல்லாமல் அனைவருக்கும் அமைதியாக விளக்கேற்றி தங்களுடைய மனக்குமுறல்களை எடுத்து கதறினார்கள்.
ம்.
அனைவருக்கும் நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.